ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஹீரோவாக அறிமுகமாக உள்ள இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் பிரபல இயக்குனர் கொடுத்த மாஸ் அப்டேட். யார் அந்த இயக்குனர் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படம் எப்படிப்பட்ட ஒரு திரைப்படமாக உருவாக போகுது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஹீரோவாக அறிமுகமான எந்த இயக்குனர் இயக்குனர் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, லோகேஷ் கனகராஜ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனராக மட்டுமல்லாமல் தற்பொழுது தயாரிப்பாளராக உருவெடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது நடிகர் தனுஷ் நடிப்பில் வெளியான கேப்டன் மில்லர் படத்தை இயக்கிய அருண் மாதேஸ்வரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் இவங்களை ஹீரோவாக வைத்து ஒரு படத்தை இயக்க போறாங்களாம். இந்த ஒரு திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிரடி ஆக்ஷன் கதைக்களத்துல உருவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்காக தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தற்காப்பு கலைகளை கற்றுக்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டாகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா அருண் மாதேஸ்வரன் இவங்க இயக்குனர் லோகேஷ் உடன் இருக்கும் புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வன்முறை மட்டும் தான் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதனால இந்த ஒரு திரைப்படம் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இவங்களை ஹீரோவாக பார்க்க யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.